என் தாய் நாட்டின் சொந்தங்களுக்கும் தமிழ்நாட்டின் பந்தங்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் கூறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் தாய் திருநாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தெட்டு வருடங்கள் கடந்து போய்விட்டன. நாங்கள் சுதந்திரம் அடைந்து எழுபத்தெட்டு வருடங்கள் ஓடிவிட்டன. நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்த வெள்ளையனே வெளியேறியது இந்த நாளில்தான். நம்மை கொடுமைப்படுத்தியவன் நம்மை விட்டு போன, நமக்கு கைவிலங்குகள் அகற்றப்பட்ட நாள் இந்த நாள். ஆம், நாம் குடியரசு நாடாக இருக்கின்றோம். நாம் சுதந்திரம் அடைந்தோம். ஆடினோமே பள்ளி பாடினோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே. ஆம், அடைந்து விட்டோம். இன்னும் பல பேர் பல சிறு சிறு கிராமங்களில் இன்னும் தீண்டாமை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவை அனைத்தும் மறைய வேண்டும். அவர்களுக்கெல்லாம் என்று ஒரு எதிர்காலம் ஒளிமயமாகிறதோ அன்றுதான் நாம் நூறு சதவீதம் சுதந்திரம் அடைந்தோம் என்ற சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கும் இருக்கும். ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அனைவருக்கும் சம உரிமை வழங்க வேண்டும். தீண்டாமை ஒழிய வேண்டும். அப்போதுதான் நாம் அடைந்த சுதந்திரம் நமக்கான சுதந்திரம் என்று நமக்கான சுதந்திரம் என்று ஆடுவோமே பள்ளி பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று நாம் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள் வெகு தூரவில் இல்லை. நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஒடுக்கப்பட்டவர்கள், மீண்டும் சொல்கிறேன், அவர்களெல்லாம் என்று சந்தோஷமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அப்போதுதான் சுதந்திரம் அடைந்த முழு திருப்தி கிடைக்கும் என்பதில் அச்சமில்லை, ஞானமில்லை.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். இல்லார் என்பதை இந்த நாட்டில் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த சுதந்திர நா நாட்டில் நாளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். மதுவை ஒழிக்க வேண்டியது அரசாங்கம் மாத்திரமல்ல, நாமும் தான். போதைக்கு அடிமையாகாமல் இருக்க வேண்டியது நாம் தான். நாம் ஒரு ஒரு ஒருவரும் இந்த நாளில் சபதம் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இந்த போதையில் இருந்து இளைஞர்களை மீட்க முடியும். நாமும் மீண்டு எழ முடியும். நம் வீடுகளில் இன்ப ஒளி ஏற்றப்படும் என்பதில் ஐயமில்லை, அச்சமில்லை. இதை நீங்கள் இந்த நாளில் யாராவது ஒருவராச்சும் வீட்டுக்கு இந்த நாளில் நீங்கள் உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் குடும்பம் நன் சுபிட்சமாக இருக்க வேண்டும். நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்திய நாட்டு நம் நாடு என்பதில் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை அன்போடு அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். ஜெய் ஹிந்த்.